உத்தரமேரூர் ஏரியை தூர்வார சுமார் 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் தூர்வாராதது ஏன்? அந்த நிதி என்ன ஆனது? தமிழக அரசு அறிக்கை வெளியிட வேண்டும். விவசாயிகள் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே பெரிய ஏரிகளில் ஒன்று உத்தரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட வேடபாளையத்தில் உள்ள வைரமேக தடாகம் என்னும் பெரிய ஏரி. இந்த ஏரி சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஏரி சுமார் 5865 ஏக்கர் பரப்பளவு கொண்டது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஏரியின் மூலம் 18 கிராமங்கள் பாசன வசதியும் 50 கிராமங்கள் நிலத்தடி நீரும் பெறுகிறது. இந்த ஏரி தற்சமயம் சுமார் 10 அடி வரை ஆழம் தூர்ந்து போய்ள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உத்தரமேரூர் பகுதி விவசாயிகள் இந்த ஏரியை தூர்வார வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சுமார் 1,80,00,000 மதிப்பீட்டில் இந்த ஏரியை தூர்வார நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஏரியின் கரைகள் மட்டுமே பலப்படுத்தப்பட்டதாகும், ஏரி தூர்வாரப்படவில்லை என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர். இந்நிலையில் தற்போதைய திமுக அரசு இந்த ஏரியை தூர்வாரி ஏரி கரையை பலப்படுத்த சுமார் 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பருவமழை காரணமாக ஏரியில் நீர் நிரம்பியதால் பணிகள் முழுமையாக நடைபெறவில்லை என்றும் ஏரியை தூர்வாரவில்லை என்றும் குற்றம் சாட்டும் விவசாயிகள் அரசு ஒதுக்கீடு செய்த சுமார் 20 கோடி ரூபாய் என்னவானது என்று கேள்வி எழுப்பினர். மேலும் ஏரியை தூர்வார ஒதுக்கீடு செய்த பணத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டும் விவசாயிகள் இதுகுறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த ஏரியை தூர்வார தமிழக அரசு நிதியை ஒதுக்க தேவையில்லை என்றும் ஆண்டுதோறும் இந்த ஏரியின் வண்டல் மண்ணை விவசாயிகள் அவர்களது நிலத்திற்கு எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுத்தாலே போதும், ஏரி தானாகவே தூர்வாரப்படும் என்றும் ஆலோசனை கூறுகின்றனர். மேலும் இந்த ஏரியை முழுமையாக தூர்வாரி பாசன கால்வாய்களை சீரமைக்கும் வரை விவசாயிகளை விடப் போவதில்லை என்றும் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தப் போவதாகவும் தெரிவித்தனர். எனவே தமிழக அரசு இந்த ஏரியை தூர்வார ஒதுக்கீடு செய்த பணம் என்னவானது என்று ஆய்வு செய்து ஏரியை தூர்வார நடவடிக்கை எடுப்பதுடன் முறைகேடுகள் நடந்ததாக விவசாயிகள் கூறுவது உண்மையானால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
சாதாரண ஏரி இல்லைங்க, 5865 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி. இதில் 18 கிராமங்களுக்கு பாசன வசதி கொண்டது. இந்த 18 கிராமத்தில் இருக்கிற, அதோடு இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சுமார் 50 கிராமங்களுக்கு நிலத்தடி நீரை அந்த பாதுகாக்கிற ஒரு பெரிய வைர மேக தடாகம் என்ற ஒரு ஏரி. இந்த ஏரியை நீங்கள் உடனடியாக ஆழப்படுத்தியோ அல்லது வண்டல் மலை அப்புறப்படுத்துகிற வாய்ப்போ நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அதோடு இப்போது உத்தரமேரூரில் பைபாஸ் ரோடு தயார் நிலையில் இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் அந்த பைபாஸ் ரோடு கூட இந்த ஏரியிலிருந்து மண் எடுத்தால் அந்த ஆழத்தை உறுதி செய்து போடலாம். எனவே விவசாயிகள் மீது அக்கறை கொண்டிருக்கிற அரசு என்று சொல்லிக் கொள்கிற நீங்கள் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். எனவே இந்த 10 அடி ஆழத்தை தூர்வாரி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.